Hallelujah. Praise the Lord. யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் தொடர்ந்து நம்மை விசுவாசத்திலும் ஜெபத்திலும் கிருபையிலும் அவருடைய ஆசீர்வாதத்திலும் ஒவ்வொரு நாளும் நம்மை தமது வார்த்தையின் மூலமாகவே சந்தித்து ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் கர்த்தர் விரும்புகிறபடியான ஒரு மாற்றத்தை நாம் இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுது கர்த்தர் நம்மை நிச்சயமாய் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா தேவைகளையும் சந்திப்பார். நம்முடைய சோர்வுகளை மாற்றுவார், பலவீனங்களை மாற்றுவார். தேவனுக்கும் நமக்கும் விரோதமாக இருக்கிற சூழ்நிலைகளிலிருந்து நம்மை விடுவிப்பார். அவரை விட்டு நாம் தூரமாய் காணப்படுகிற நிலைமையிலிருந்து நம்மை விடுவித்து அவர் பக்கமாய் சேர்ப்பார். நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த காலை வேளையிலே மனசோர்ந்திருந்தால், போராட்டத்தோடு இருந்தால், கண்ணீரோடு இருந்தால், இன்னைக்கும் ஒரு விதமான ஆசீர்வாதமும் மாற்றமும் முன்னேற்றமும் இல்லை என்று சொல்லுகிற ஏங்கி இருந்தால், எல்லா சூழ்நிலையிலும் கேள்விக்குறிகளும் சந்தேகங்களும் காணப்பட்டால், ஆண்டவர் என்னை மறந்தாரோ, ஆண்டவர் என்னை விட்டு விலகிவிட்டாரோ என்றெல்லாம் கூட கேள்விகள் இருக்கலாம். இப்பொழுதும் கர்த்தர் நம்மிடத்திலே அவருடைய காரியத்தை எதிர்பார்க்கிற ஒரு வார்த்தையை பேசி நம்மை ஆசீர்வதிக்கிறார். தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீதங்கள் புஸ்தகம் தொண்ணூறாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. மோசே என்ற தேவ மனுஷனுடைய ஜெபம் இந்த சங்கீதம் தொண்ணூறு. பிரியமானவர்களே, அதை நீங்கள் திரும்ப திரும்ப வாசித்து பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மோசே பரிந்து பேசுகிறார். காரணம், அவர்கள் தேவனை விட்டு தூரமானதினாலே அந்த முக்கியமான அந்த தேவனுடைய உறவு விலகினது, மகிமை விலகினது, ஆசீர்வாதம் விலகினது. ஆகவேதான் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள், துன்பத்தை கண்ட வருஷங்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட அதிகமாக சிறுமைப்படுத்தப்படுகிற சூழ்நிலை, பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் வாழ்க்கையில நம்முடைய எல்லா காரியத்திலும் குடும்பத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இன்னும் சில காலகட்டங்கள் வரைக்கும் சிறுமைப்படுத்தின நாட்கள் காணப்படலாம். இதற்கு நாம் தான் காரணம். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்த பொழுதுதான் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள் வந்தது, சிறையிருப்பின் நாட்கள் வந்தது. துன்பத்தை கண்ட வருஷங்கள், எப்பொழுதுமே துன்பம், எப்பொழுதுமே வேதனை, எப்பொழுதுமே பாடுகள், வியாதிகள் என்று பலவிதத்திலே நாம் ஒருவேளை கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறார். நாம் இன்றைக்கு மோசேயை போல ஜெபிக்கும் பொழுது அவர் இந்த ரெண்டு காரியத்தை மாற்றுவார். சிறுமைப்படுத்தின நாட்கள், துன்பத்தை கண்ட வருஷம், சந்ததிகளை ஆசீர்வதிப்பார்.
இன்றைக்கும் நாம் இப்பொழுது தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கலாமா? எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. ஆண்டவரை பார்க்கிற அந்த ஜெபம், ஆண்டவரை நோக்கி ஏறெடுக்கிற ஜெபம் நிச்சயமாய் நம்மை மகிழ்ச்சியாக்கும். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, கிருபையுள்ள நாமத்தினாலே இந்த காலை வேளையில உம்மை துதிக்கிறோம். இன்றைக்கும் கர்த்தாவே, இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் செரும் ஆண்டவர் உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள், துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியாக்குற தேவன் எங்களோடு இருந்து எங்கள் ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதியும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த நிமிஷத்தில் கண்ணீரும் துக்கமும் பாடுகளும் வேதனை இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருடைய குடும்பத்திலும் ஒரு அற்புதம் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லா விதமான தடைகள் நீக்கி போடுவீராக. இதுவரைக்கும் கடந்து வந்த வனாந்தரங்கள் செழிப்பாய் மாறட்டும்பா. துன்பங்கள் எல்லாம் மாறட்டும், வியாதி படுக்கை மாறட்டும் அப்பா. எங்களை மன்னியும், எங்களை ஒரு விசை கூட உம்முடைய இரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்தும். உமக்கு விரோதமாய் செய்த பாவங்கள், துரோகங்கள், குறைகள், குற்றங்கள் எல்லாம் நீர் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி எங்கள் வேலையிலும் எங்கள் குடும்பத்திலும் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இனி நாங்கள் மகிழ்ச்சியாக்கி ஆண்டவரே நீர் தாமே உம்முடைய வார்த்தையின்படி எங்களை சரியாய் மகிழ்ச்சியாக்கி ஆசீர்வதியும் என்று ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இப்பொழுதே ஒவ்வொரு குடும்பத்திலும் மகிழ்ச்சியாக்குற வல்லமை இறங்குவதற்காய் நன்றி. கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விடுவித்த வல்லமை, ரட்சிப்பின் வல்லமை ஒவ்வொரு குடும்பத்தில் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சரியாய் மகிழ்ச்சியாக்குற நேரம், நாட்கள் வந்துவிட்டது. தொடர்ந்து ஜெபிப்போம், கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.